omsairam. என் அன்பு குழந்தையே, இன்றைய தினத்தில் நீ என் கரத்தை தொட்டே ஆக வேண்டும் என்று நான் நினைத்தேன். என்னுடைய நினைவை நீ நிஜமாக்கி இருக்கின்றாய். உன் வாழ்விற்கு மிகவும் தேவையான முக்கியமான நற்செய்தியை நீ இன்று பெறக்கூடிய தினம். இன்று என் கரத்தை தொட்டால் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று உத்தரவிட்டிருந்தேன். உன்னுடைய கஷ்டங்கள் ஒட்டுமொத்தமாக தீர்ந்து மிகப்பெரிய இன்பத்தின் படியில் இன்றைய தினத்தில் நீ நுழைந்து விட்டாய். இனி யார் தடுத்தாலும் நான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீ பெறாமல் இருக்க முடியாது. அத்தனை நன்மைகளும் உன் வாழ்வை வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. மிக பெரிய அளவில் கஷ்டங்களை அனுபவித்த நீ அதற்கு நிகரான இன்பங்களையும் அனுபவித்து ஆக வேண்டும் என்பது விதி இருக்கின்றது. மிக நல்ல திட்டங்களை எல்லாம் சிறப்பாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆயத்தமாக இருக்கின்றேன். இருள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையை ஒளி நிறைந்த வாழ்க்கையாக இக்கணம் மாற்ற நான் முடிவெடுத்திருக்கின்றேன். அன்பை அதிகமாக காட்டி ஏமாந்த நாட்கள் முடிந்து போனது. இன்று உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் அதே அன்பின் காரணமாகத்தான் நீ பெறவும் போகின்றாய். எந்த இடத்தில் எதை காரணம் காட்டி உன்னை நிராகரிக்கிறார்களோ அதே காரணத்தை காட்டி உன்னிடம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. துன்பங்களும் கவலைகளும் மறைந்து போகும், மனவேதனைகள் எல்லாம் அழிந்து போகும், மாயமாகும். குருவாக என்னை தேர்ந்தெடுத்து வழிபட்டதன் பலனை நீ அனுபவித்தே தீருவாய். அத்தனை பலன்களும் கை மீது உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும். உன்னுடைய தந்தையாக நீ என்னை வழிபட்டு வருகின்றாய். உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுத்து இன்ப நிலையில் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று என்றோ நான் முடிவெடுத்து விட்டேன். அதற்கான வேலைகள் தான் நடந்து கொண்டும் இருந்தது. உனக்கான நன்மைகளை நான் செய்து கொடுக்காமல் இருப்பேனா? உன்னுடைய துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி வைத்து இன்ப காலத்தை உனக்காக ஆரம்பித்து வைக்கத்தான் உனக்காக நான் ஒருவன் இருந்து கொண்டிருக்கின்றேன். அழகான நாட்களாக, அற்புதமான நாட்களாக பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் உனக்கு கிடைத்தே தீரும். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மகிழ்ச்சிகரமான தருணங்களை இனி அதிகமாக உன் வாழ்க்கை காணும். என் அன்பு குழந்தையே, மனதளவில் நீ ஒரு பொழுதும் யாருக்கும் ஒரு சிறு தீங்கு கூட நினைத்தவில்லை.
நீ செய்த புண்ணியங்களின் பலனை இனி பெரிய அளவில் பெறப்போகின்றாய். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியை தான் பரிசாக கொடுக்கும். உன்னுடைய கடமை எது என்பதை நன்றாக புரிந்து வைத்துக்கொண்டு உன்னுடைய பொறுப்பிலிருந்து சிறிதும் தவறாமல் வாழ்ந்து வருகின்றாய். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தினாலும் நீ யாருடைய மனமும் புண்படும்படி ஒரு பொழுதும் நடந்து கொள்ளவில்லை. எல்லா விதத்திலும் நான் உன்னை கவனித்து கொண்டு இருக்கின்றேன். சற்று நேரத்தில் நான் உன் வாழ்விற்கான அற்புதங்களை நிகழ்த்த தொடங்கி விடுவேன். உன் உள்ளத்தை காயப்படுத்துபவர்கள் தானாக உன்னிடம் மனம் உவந்து மன்னிப்பு கேட்டு உன் மனம் புண்பட்டதற்கு வருந்தவும் செய்வார்கள். உன் மன அமைதியை நீ இழக்கக்கூடிய நிலை எப்பொழுதும் உனக்கு வராது. நீ எதிர்பார்த்த நிம்மதியை தான் நான் உனக்கு கொடுத்து மகிழ்வேன். யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்துகின்றார்கள், தொல்லை கொடுக்கின்றார்கள் என்று நீ நினைக்கின்றாயோ அவர்களிடத்தில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். உன்னை சூழ்ந்திருக்கும் துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நாள் இன்றைய நாள்தான். என்னை தஞ்சமடைந்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். எல்லா நேரமும் என் பக்தர்களை நான் துணை நின்று காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை வாழ வைக்கும் குருவாக, உன்னை வழி நடத்தும் குருவாக, உன்னை காக்கும் தாயாக, தந்தையாக, தோழனாக என எல்லா ரூபங்களிலும் வந்து நான் உன்னை காத்து கொண்டு இருப்பேன். நீ எதை கேட்டு என்னிடம் வந்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அது மிக விரைவிலேயே முழுமையடைந்து உன்னிடம் வந்து சேரும். அடுத்தவரிடம் நீ உரிமை எடுக்கும் பொழுது அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடு. அனுமதியின்றி எடுக்கும் உரிமை சில நேரங்களில் வருத்தத்தை உண்டாக்கி விடுகின்றது. அளவோடு எதுவும் இருக்கும் பட்சத்தில் வருத்தம் ஏற்படுவது இல்லை. அளவுக்கு அதிகமாக செல்லும் பொழுது மன கஷ்டமும் மனக்கசப்பும் அந்த இடத்தில் ஏற்பட்டு விடுகின்றது. எப்பொழுதும் நான் உன் அருகில் இருக்கும் பொழுது எந்த ஒரு ஆதரவும் உனக்கு இல்லையே என்று வருத்தப்படுவது சரியா? எதிலும் துணிந்து நீ இறங்கி வெற்றி காண வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழு ஆசையாக இருக்கின்றது. நீ தேடியது அனைத்தும் உன்னை தேடி வர நான் ஆணையிட்டு விட்டேன். உன்னை சுற்றி எல்லா ரூபங்களிலும் இருந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நான் செய்து கொண்டே இருப்பேன். என் சம்மதம் இல்லாமல் எதுவும் உன்னை நெருங்கிவிட முடியாது. அதனால் எந்த தீங்காவது நெருங்கிவிடுமோ என்று தேவையற்ற பயத்தை விட்டுவிடு. உன் வாழ்க்கையை பற்றி எனக்கு அனைத்தும் தெரிந்திருக்கையில் தேவையான விஷயங்களை, நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களை நான் நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். மனதளவில் நொறுங்கி போயிருக்கின்றாய், உடைந்து போயிருக்கின்றாய். உன்னுடைய உடைந்த மனதை, நொறுங்கிய மனதை அற்புதங்களால் நான் ஒட்ட வைக்கப் போகின்றேன். உனக்கான விடிவு காலம் இன்றைய தினத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றது. பலவிதமான நன்மைகளை நீ பெறப்போகின்றாய்.
என்னுடைய நாமத்தை உன்னுடைய நாவில் வைத்திருக்கின்றாய். என்னுடைய திருவுருவத்தை இதயத்தில் வைத்திருக்கின்றாய். இதயத்தில் என்னை வைத்து தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் நான் உன்னை சாந்தமாகவும் சேமமாகவும் வாழ வைப்பேன். என்னை நம்பிய உன்னை நான் ரட்சிப்பேன். செல்வ செழிப்போடு நான் உன்னை வாழ வைப்பேன். ஆரோக்கியத்தை கொடுப்பேன். எப்பொழுதும் புன்னகை உன்னுடைய முகத்தில் நிரம்பி இருக்கும்படி அற்புதங்களை செய்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய தூய்மையான குணத்திற்கு, நல்ல மனதிற்கு என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். என்னுடைய கிருபை முழுவதுமாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. என்னுடைய பாத கமலங்களை நீ சரணடைந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு கட்டத்திலும் என்னுடைய அருளும் நலனும் உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். என் அன்பு குழந்தையே, பிறந்த நாள் முதலேயே பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நீ இனி சுகங்களை தான் அனுபவிப்பாய். தேவையானவற்றை தேவையான தருணத்தில் கொடுத்து நான் உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். உன் மனம் மிகவும் குளிரும்படியாக உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் மங்கள நிகழ்ச்சிகளும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தாமதமும் இல்லாமல் இனி நடக்கும். நீ எடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கும். நீ கேட்ட அத்தனையையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட நகர்விற்கு இன்றைய தினத்தில் கொண்டு சென்று இருக்கின்றேன். விடியல் உனக்கு அற்புதமான விடியலாக இருக்கின்றது. ஆச்சரியங்கள் பல காத்திருக்கின்றது. கடும் சோதனைகளையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி மிகப்பெரிய நன்மையை வரவேற்கப் போகின்றாய். உனக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு தாயாக தந்தையாக உற்ற துணையாக நான் இருக்கின்றேன். அதிகப்படியான சந்தோஷத்தை உன் அருகில் வைத்து நான் அழகு பார்ப்பேன். நல்லது நடக்கும்.